ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்னடா நம்ம டெய்லரிங் வீடியோவை காணோன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள் ஃப்ரெண்ட்ஸ், என் குட்டி பையனோட பர்த்டே. அந்த வீடியோவை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி காலையிலேயே ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கே வந்து எங்களோட விலாக் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது ஒரு விலாக் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நாங்கள் இன்றைக்கி வந்து பழனி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருகரை பார்க்கறக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். காலையில் ஃபைவ் தேர்ட்டிக்கே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இ- இ- இவனோட பர்த்டே தான் இன்றைக்கி. பாருங்கள், ஒரு ஹாப்பி பர்த்டே சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ் அவனுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு செவன் ஓ கிளாக் கரெக்டாக திருவண்ணாங்குடியில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். செவன் ஓ கிளாக் வந்து அங்கே செவன் ஓ கிளாக் இருந்தால் நம்ம பால் பூஜை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து நாங்கள் போகிறக்கு செவன் டென் ஆயிடுச்சு. அதை வந்து நாங்கள் மிஸ் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. இதுக்கு நாங்கள் பைபாஸில் தான் ஃப்ரெண்ட்ஸ் போனோம். ரொம்ப சீக்கிரமாக போயிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். பட் ஆனால் டைம் ஆனனால மிஸ் பண்ணிட்டோம் அந்த இதை. காலையில் ஒரு சிக்ஸ் சிக்ஸ் ஓ கிளாக்லாம் கிளம்பிட்டோம். சூரியன் பாருங்கள் எங்கள் கூடயே வந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அது கூட வரோமா இல்லை அது எங்கள் கூட வருதான்னு தெரில. பட் ஆனால் பாருங்கள் எவ்வளோ அழகான ஒரு மார்னிங் வியூ தான் அது. ரொம்ப சூப்பராக இருக்கும். டிராஃபிக்கும் அதிகமாக இல்லாமல் சீக்கிரமாக நம்ம ரீச் பண்ணிடலாம். ஒன் ஹவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே எங்கள் ஊரில் இருந்து பழனி ரீச் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து நாங்கள் தாழையூத்து பக்கம் போயிட்டோம். இது வந்து சைடில் இந்த ரோடெல்லாம் எதுக்குன்னா, நம்ம இப்போ வந்து பழனி பாத யாத்திரை போகிறாங்கள அவங்களுக்காக ஸ்பெஷலாக வந்து போட்டிருக்காங்க. சைடில் ரெண்டு சைடுலேயுமே போட்டிருக்காங்க. இதனால் வந்து நம்ம டிராஃபிக் இல்லாமல் போயிடலாம். இப்போ நாங்கள் வந்து பழனி ரீச் பண்ணிட்டோம். இதுதான் வந்து பழனியில் அந்த குளம். தண்ணியே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், மழையே இல்லாதனால தண்ணியே இல்லாமல் வறண்டு போய் இருக்குது எல்லாமே. என்ன பண்ணுறது, இயற்கையின் இது அப்படி தான் அப்படின்னு நம்ம ஒத்துக்க வேண்டியதாக இருக்குது. பாருங்கள், நமக்கு முருகரோட தரிசனம் இங்கிருந்தே நம்ம பார்க்கலாம் பழனி மலையை. காலையிலேயே ஏழு மணிக்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ கூட்டம்னு சொல்லிட்டு. நாங்கள் மே ஒன்று அன்னைக்கு போனதுனால லீவ் டேஸு, அது இல்லாமல் ஸ்கூல் லீவ் ஸ்கூல் லீவெல்லாம் இருக்கிறங்காட்டி காலையிலேயே நமக்கு ரொம்ப பயங்கரமான கூட்டம் இருந்தது. மேலேயும் அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கூட்டம். டிக்கெட்டு பத்து ரூபா டிக்கெட்டு நூறுரூவா டிக்கெட்டெல்லாம் பயங்கரமான கூட்டமாக இருந்தது. பொது தரிசனமே கூட்டமாக தான் இருந்தது. பட் ஆனால் நாங்கள் சாமி கும்பிடும்போது பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினோரு மணி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் சாமி கும்பிட்டு முடிக்கிறதுக்கே. பாருங்கள் இவ்வளோ அழகான வியூ, மார்னிங் வியூஸ். காலையில் நம்ம நேரமே போனோம்னா ஈஸியாக போயிடலாம். இப்போ வந்து நம்ம திருவண்ணாங்குடியை வந்துட்டோம் சாமி கும்பிட்றதுக்கு. கரெக்டாக செவன் டென் ஆயிடுச்சு நாங்கள் ரீச் ஆகறதுக்கு.
இது வந்து இந்த யானை இது இது போனீங்கன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த யானை வந்து நம்ம எந்த சைடு திரும்பி நின்னாலும் நமக்கு மாலை போடுற மாதிரியே இருக்கும். அது ஒரு அது ஒரு அது ஒரு இந்த பெயிண்டிங்லேயே வந்து அது ஒரு புதுமையான இது. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் சாப்பாடு செஞ்சு கொண்டு போயிருந்தோம். கொண்டு போயிட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பேர்த்துக்கு நாங்கள் கொடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கொடுத்துட்டு அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அடுத்தது என்ன, சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நம்ம மேலே ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணிட்டோம். இப்போ திருவண்ணாங்குடியிலேருந்து பைக் பார்க்கிங்கெல்லாம் ப இப்போல்லாம் வந்து வண்டி எதுவுமே உள்ளே விடுறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி போஸ்ட் லேம்ப்ஸ் எல்லாம் போட்டுடுறாங்க. டூ வீலர் கூட உள்ளே போக முடியாது, ஒன்லி நடந்து போகிறவங்க மட்டும்தான் போக முடியும். எந்தெந்த சைடு எல்லாமே வந்து உள்ளே வர்றதுக்கு வழி இருக்கோ அந்த சைடு எல்லாமே இந்த மாதிரி லேம்ப் போஸ்ட் போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் விஞ்சுக்கு போகலாம் அப்படின்னு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரீ பஸ்ஸு. இந்த பஸ்ஸு வந்து எப்போவுமே வந்து கிரிவலம் சுற்றிட்டே இருக்கும் பழனி மலையை. சப்போஸ் உங்கள் நான் உங்களுக்கு கிரிவலம் சுற்றணும் ஆசையாக இருந்தால் அந்த பஸ்ஸில் போகலாம், ஃப்ரீ தான் இந்த பஸ்ஸு. ஒரு ரவுண்டு சுற்றி வரலாம். இப்போ நம்ம வந்து விஞ்சுக்கு போகலான் தான் பிளான் பண்ணணும். பட் ஆனால் வந்து ரொம்ப கூட்டமாக இருந்ததுனால சரி ஸ்டெப்லேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் திரும்பி வந்துட்டோம். இப்போ வந்து மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். மேலே ஏறும்போது எடுத்த ஃபோட்டோ கிளிப்ஸ் தான் இதெல்லாம். மேலே வந்து மொபைல் யூஸ் பண்ண முடியாதனால நிறைய கிளிப்ஸ் எடுக்க முடியல. இப்போ வந்து நாங்கள் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு பஞ்சாமிர்தம் எல்லாமே வாங்கிட்டு கிளம்பிட்டோம். ரிட்டன் வந்து விஞ்சில் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். நல்ல வெயிலில் வந்து ஸ்டெப்பில் இறங்க முடியாது, அப்புறம் ஏறும்போதே ரொம்ப டயர்டாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் விஞ்சில் இறங்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி விஞ்சில் வந்துட்டோம். கொஞ்சம் பயமாக தான் இருந்தது லாஸ்ட்டில் பேக் சீட்டில் உட்காந்துருக்கும் போது. பட் ஆனால் எல்லோரும் வரும்போது என்ன, இப்போ வந்து இந்த விஞ்சில் வந்து ஒரு ஒரு பெட்டியில் வந்து இருபது பேர் உட்காரலாம். மொத்தம் மூணு பெட்டியில் அறுபது பேர் அட் அ டைமில் போகலாம் வரலாம். இப்போ வந்து ஒரு விஞ்சு கீழே இறங்குதுன்னா இன்னொரு விஞ்சு மேலே ஏறும். அந்த மாதிரி இருக்குது. வியூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த சைடு வந்து ஒரு விஞ்சு மேலே ஏறிட்டு இருக்குது. இது வந்து நார்மல் விஞ்சு தான். இதே வந்து ஏசி கோச்சு கூட இதில் இது பண்ணியிருக்காங்க. இந்த சைடு வந்து இந்த செடி கரெக்டாக மறைச்சிக்கிச்சு அந்த விஞ்சு போகிறத. இது வந்து ஏசி கோச்சு புதுசாக வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் போகலாம். அதுக்கு வந்து முப்பது ரூபா டிக்கெட்டு, இதுக்கு வந்து இருபத்தஞ்சி ரூபா டிக்கெட்டு. நம்ம முப்பது ரூபா டிக்கெட்டு தான். ஆனால் பட் ஆனால் எந்த இதில் நமக்கு இடம் இருக்கோ அதில் நம்ம வந்துக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த விஞ்சில் வர்றது. அவ்வளோதான், கீழே இறங்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கீழே ரீச் ஆகிட்டே இருக்கிறோம். ஒரு டென் மினிட்ஸ் கூட ஆகாது, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும். ஃபைவ் மினிட்ஸில் வந்து நம்ம கீழே வந்துடலாம்.
முருகரை பார்க்கறது அவ்வளோ ஈஸியான காரியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எத்தனை நாள் போகலாம் போகலான்னு நினச்சிட்டு இருந்தாலுமே அந்த முருகர் வந்து நம்மளை கூப்பிடணும். அப்போ தான் வந்து நம்ம பழனிக்கு போக முடியும். பழனியும் சரி, எந்த ஒரு முருகர் கோயிலாக இருந்தாலுமே அந்த முருகர் வந்து நமக்கு வரணும், இவங்க வரணும் அப்படின்னு நினச்சா மட்டும்தான் நம்ம வந்து அந்த முருகருக்கு போக முடியும். முருகரை முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்க எல்லா கஷ்டமுமே தீந்துரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். வாரந்தோறும் செவ்வாய் வியாழன் வந்து முருகரை கும்பிட்டு பாருங்கள். செவ்வாய்க்கிழமை மறக்காமல் கும்பிட்டு பாருங்கள். கீழே இறங்கியாச்சு. அங்கே இருக்கிற சின்ன சின்ன ஒரு ஃபோட்டோஸ் எல்லாம் நம்ம ஃபோட்டோ கிளிப்ஸ் எடுத்துகிட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு இப்போ வந்து நம்ம ரிட்டன் கிளம்பியாச்சு. அவ்வளோதான். பழனி வந்து பழனி பழனி விலாக் வந்து முடியுது. இதுக்கு எங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான தரிசனம். பையனோட பர்த்டே அன்னைக்கு வந்து ஒரு நல்ல ட்ரிப்பாகவும் அமைஞ்சது. நம்ம முருகரை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். நான் வந்து பிப்ரவரியில் பழனி பாத யாத்திரை போனப்போ பழனி போனது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து எனக்கு போகிறக்கு சான்ஸ் கிடச்சிருக்கு. இதில் ஒரு சின்ன வருத்தம் என்னென்னா, ஒரு குதிரை வண்டியில் போக முடியல அப்படிங்கிறத ஒரு சின்ன வருத்தம். பட் ஆனாலும் நாங்கள் வந்து டைம் ஆன டைம் ஆனதுனால சீக்கிரம் வர வேண்டியதாக ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக ஒரு பசுமையான நெல் வயல் தான் இதெல்லாமே. இதே மழை வந்து இன்னும் நல்லா இருந்ததுன்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். இப்போ வந்து பாருங்கள், சூப்பரான ஒரு வியூ தான் இது. நாங்கள் சாமி கும்பிட்டு கிளம்பியாச்சு. உங்களுக்கும் வந்து முருகரோட தரிசனம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இந்த மாதிரி நிறைய விளாக்ஸு வீடியோஸு என்னோடய சேனலில் வந்துகிட்டே இருக்கும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.